வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஆட்டுறதுக்காக வந்து தேங்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சி நோண்டி காய வச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா காஞ்ச பின்னாடி நம்ம மிஷினில் எடுத்துன்னு போய் ஆட்டுறது தான். அதுதான் இந்த வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று, அப்புறமேட்டுக்கு இந்த ஒரு பை மேலே இருக்குது பாருங்கள். மொத்தம் ரெண்டு இது காய வச்சுன்னுக்குது. இதை எடுத்துன்னு போய் நம்ம ஆட்ட வேண்டியது தான். ஓகே, பார்த்தீங்கன்னா இன்னும் காயணும் ஓரளவுக்கு நல்லா. எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ அது காஞ்ச பின்னாடி நம்ம வந்து எடுத்துன்னு போய் ஆட்டுறது தான் இதை.
ஆட்டி என்ன பண்ண போறீங்க?
ம்?
ஆட்டி பலகாரத்தை துணி போடணும்.
ஆட்டி வந்து பலகாரம் சுடலாம், தலைக்கு வைக்கலாம். ஒரு லிட்ரு பார்த்தீங்கன்னா கடையில் 100 கிராம் வாங்கினாங்கனாவே, 100 ml வாங்கினாங்கனாவே வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா என்னமோ வருது ரேட்டு. அந்த மாதிரி ஆட்டி நம்ம பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கட்டுப்படி ஆகும். ஒரு லிட்ரு பார்த்தீங்கன்னா 600 ரூவா கணக்கே வந்துடுச்சு. 100 கிராம் 60 ரூபானா. உடைக்கிறீங்களா? உடைக்காது.
அப்படியே ஆட்டணும்.
ஆ?
அப்படியே ஆட்டணும்.
அப்படியே ஆட்டணுமா? வெயில் பார்த்தீங்கன்னா இல்லை. வெயில் இருந்துச்சுன்னா இன்னும் ஓரளவுக்கு நல்லா காஞ்சினுக்கும். வெயில் இல்லாதனால சரியாக காயலை.
அந்த வெயில் இருக்குது.
ம்?
அந்த வெயில் இருக்குது.
வெயில் இப்போ தான் சாமி வந்துனுக்குதே. இந்த பை பாருங்க அப்படியே.
நண்டு ஒன்று இருக்குது. நண்டு முட்டை இருக்கு, நண்டு.
ஆ?
நண்டு தான் இருக்குது. இங்க பாரு.
தம்பி எடுத்து காட்டுறான். Okay friends, bye. Video பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.